அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
திருவளர் பேர் அருளுடையான் சிற்சபையான் எல்லாம் செய்யவல்ல தனித்தலைமை சித்தன் எல்லாம் உடையான் உருவமுமாய் அருவமுமாய் உபயமுமாய் அளவாய் ஓங்கும் அருட்பெருஞ்சோதி ஒருவனுண்டே அவன்தான். பெருமையினால் என ஈன்றான் நான் ஒருவன் தானே. பிள்ளை அவன் பிள்ளை எனப் பெரியர் எலாம் அறிவார். இருமையுறு தத்துவர்கள் என்னை அறியீரோ இங்கு மது துள்ளலாம் ஏதும் நடவாதேயே. மனம் எனும் ஓர் பேய்க்குரங்கு மடைப்பயலே நீதான் மற்றவர் போல் எனை நினைத்து மருட்டாதே கண்டாய். இனமுறையன் சொல்வழியே இருத்தியெனில் சுகமாயிருந்திடு நீ என் சொல்வழி ஏற்றிலை ஆனாலோ. தினையளவுன் அதிகாரம் செல்ல ஒட்டேன் உலகம் சிரிக்க உனை அடக்கிடுவேன். திருவருளால் கணத்தே நனவில் எனை அறியாயோ யார் என இங்கிருந்தாய். ஞான சபைத் தலைவனுக்கு நல்ல பிள்ளை நானே. பன்முகம் சேர்மனம் எனும் ஓர் பரியாசப் பயலே பதையாதே சிதையாதே பார்க்குமிடம் எல்லாம் கொன்முகங்கொண்டடிக்கடி போய் குதியாதே எனது குறிப்பின் வழி நின்றிடு நின் குதிப்பு நடவாது. என் முனமோர் புன்முனை மேல் இருந்த பனித்துளி நீ இம்மெனும் முன்னடக்கிடுவேன் என்னை அறியாயோ. பின்முன் என நினையேல் காண் சிற்சபையில் நடிக்கும் பெரிய தனி தலைவனுக்கு பெரிய பிள்ளை நானே. விரிந்த மனம் எனும் சிறிய விளையாட்டுப் பயலே விரிந்து விரிந்தலையாதே மெலியாதே விடயம் புரிந்த நேரி புரிந்தவமே போகாதே பொறிவாய் புரையாதே விரையாதே புகுந்து மயங்காதே.
தெரிந்து தெளிந்தொரு நிலையில் சித்திரம்போல் இரு நீ சிறிதசைந்தால் அக்கணமே சிதைத்திடுவேன் கண்டாய். பரிந்தனை நீ யார் என்று பார்த்தாய் சிற்சபை வாழ் பதிதனக்கே அருட்பட்டம் பலித்த பிள்ளை நானே. பாய்மனம் என்றுரைத்திடும் ஓர் பராய் முருட்டுப் பயலே பல்பொறியாம் படுக்காளிப் பயல்களொடும் கூடி சேய்மையினும் அண்மையினும் திரிந்தோடி ஆடி தியங்காதே ஒரு வார்த்தை திருவார்த்தை எனவே. ஆய்வுறக் கொண்டு அடங்குக நீ அடங்கிலையேல் உனைத்தான் அடியொடுவேர் அறுத்திடுவேன் ஆணை அருளானை பேய்மதியானி எனைத்தான் அறியாயோ எல்லாம் பெற்றவன் தன் செல்வாக்குப் பெற்ற பிள்ளை நானே. மயங்கு புத்தி எனும் உலக வழக்காளிப் பயலே வழிதுறை ஈதென்றறியா வகை சிறிதும் அறியாய் உயங்கி விசாரித்திடவே ஓடுகின்றாய் உணரும் உளவறியாய் வீண் உழைப்பிங்கு உழைப்பதில் என் பயனோ. வயங்கு மனம் அடங்கியவாறடங்குக நீலையேல் மடித்திடுவேன் கணத்தில் உனை வாய்மை இது கண்டாய். இயங்க என்னை அறியாயோ யார் என எண்ணினையோ எல்லாம் செய்வல்லவனுக்கு இனிய பிள்ளை நானே. கலையறியா சித்தம் எனும் கனமோசப் பயலே காலறியாய் தலையறியாய் காண்பன கண்டறியாய் நிலையறியாய் ஒன்றை ஒன்றா நிச்சயித்து இவ்வுலகை நெறிமயங்க மயக்குகின்றாய் நீயோ இங்குருவாய். அலையறியா கடல் போலே அசைவர நின்றிடு நீ அசைவாயேல் அரைக்கணத்தே அடக்கிடுவேன் உனைத்தான். அலைவரியாய் எந்தனை நீ அறியாயோ நான் தான் ஆண்டவன் தன் தாண்டவங்கண்டு அமர்ந்த பிள்ளை கானே. அகங்காரம் எனும் பொல்லா அடவாதிப்பயலே அடுக்கடுக்காய் எடுக்கின்றாய் அடுத்து முடுக்கின்றாய் செகங்காண தலை காலும் தெரியாமல் அலைந்து திரிகின்றாய் நின் ஜெபந்தான் சிறிதும் நடவாது. இகங்காண அடங்குக நீ அடங்காயேல் கணத்தே இருந்த இடம் தெரியாதே எரிந்திடச் செய்திடுவேன். சுகங்காணவென்றனை நீ அறியாயோ நான் தான் சுத்த சிவ சன்மார்க்கம் பெற்ற பிள்ளை காணே. மான் எனும் ஓர் ஜகஜாலச் சிறுக்கி இது கேள் உன் வஞ்சகக் கூத்தெல்லாம் ஓர் மூட்டை எனக் கட்டி ஈனமுரனின் தலைமேல் ஏற்றெடுத்து கொண்டுன் ஏவல்புரி பெண்களோடே இவ்விடம் விட்டேகி கானடைந்து கருத்தடங்கி பிழைத்திடு நீலையேல் கணத்தில் உனை மாய்ப்பேன் உன் கணத்தினொடு கண்டாய். ஏன் எனை நீ அறியாயோ சிற்றபையில் நடஞ்செய் இறைவன் அருட்பெருஞ்சோதிக்கினிய பிள்ளை நானே. மாயையெனும் படு திருட்டு சிறுக்கி இது கேள் உன் மாயையெல்லாம் சுமை சுமையா வரிந்து கட்டி கொண்டுன் சாயையெனும் பெண் இனத்தார் தலைமேலும் உனது தலைமேலும் சுமந்து கொண்டோர் சந்து வழி பார்த்தே பேயெனக் காட்டிடை ஓடி பிழைத்திடு நீ இலையேல் பேசு முன்னே மாய்த்திடுவே பின்னு முன்னும் பாரேன். ஆயனை நீ அறியாயோ எல்லாம் செய்வல்லார் அருளமுது உண்டருள் நிலைமேல் அமர்ந்த பிள்ளை நானே. மாமாயை எனும் பெரிய வஞ்சகி நீ இது கேள் வரைந்த உந்தன் பரிசனப் பெண் வகை தொகைகள் உடனே போமாறும் செயல் அனைத்தும் பூரணமாக் கொண்டு போன வழி தெரியாதே போய் பிழை நீ இலையேல் சாமாருன் தனை இன்றே சாய்த்திடுவேன் இதுதான் சத்தியம் என்று எண்ணுதி எந்தன்னை அறியாயோ. ஆமாறு சிற்சபையில் அருள் நடனம் புரிவார் அருள் அமுதுண்டு அருள் நிலைமேல் அமர்ந்த பிள்ளை நானே.
கன்மம் எனும் பெருஞ்சிலுகு கடுங்கலகப் பயலே கங்கு கரை காணாத கடல் போலே வினைகள் நன்மையொடு தீமையென பல விகற்பங்காட்டி நடத்தினை நின் நடத்தையெலாம் சிறிதும் நடவாது என் முன் இருந்தனை எனில் நீ அழிந்திடுவாய். அதனால் இக்கணத்தே நின் இனத்தோடேகுக நீ இலையேல் இன்மையுரமாய்த்திடுவேன் என்னை அறியாயோ எல்லாம் செய் வல்லவனுக்கு இனிய பிள்ளை நானே. எத்துணையும் காட்டாத ஆணவம் என்றிடும் ஓர் இருட்டறைக்கோர் அதிகாரி குருட்டும் முடப்பயலே. இத்தனை நாள் பிடித்ததுணை கண்டு துரத்திடவே இன்னும் அரைக்கணந்தறியேன் இக்கணத்தே நினது பொத்திய சுற்றத்துடனே போய் விடுதி இலையேல் பூரணமை அருள் ஒளியால் பொன்றுவிப்பேன் நினையே. சத்தியம் சொன்னேன் எனை நீ அறியாயோ ஞானச் சபை தலைவன் தரு தலைமை தனிப்பிள்ளை நானே. பெருமாய என்னும் ஒரு பெண் பிள்ளை நீதான் பெற்ற உடம்பிது சாகா சுத்த உடம்பாக்கி ஒரு ஞானத் திருவமுதுண்டோங்குகின்றேன். இனி நின் உபகரிப்போர் அணுத்துணையும் உளத்திடை நான் விரும்பேன். அருளாய ஜோதியனக்குபகரிக்கின்றது நீ அறியாயோ என்னளவில் அமைக அயல் அமர்க தெருளாய உலகிடையன் சரிதமுணர்ந்திலையோ சிற்றவையன் அப்பனுக்கு சிறந்த பிள்ளை நானே. பேசு திரோதாயி எனும் பெண்மடவாய் இது கேள். பின்முன் அறியாதனை நீ என் முன் மறைக்காதே. வேசரமாமலையிரவு முழுதும் விடிந்தது காண். வீசும் அருட்பெருஞ்சோதி விளங்குகின்றது அறிநீ.
ஏசுரு நின் செயல் அனைத்தும் எண்ணளவில் நடவாதிதை அறிந்து விரைந்தனை விட்டேகுக இக்கணத்தேயே. மாசரும் என் சரிதம் ஒன்றும் தெரிந்திலையோ எல்லாம் வல்ல ஒரு சித்தருக்கே நல்ல பிள்ளை நானே. தூக்கம் எனும் கடைப்பயலே சோம்பேறி இது கேள். துணிந்துனது சுற்றமொடு சொல்லும் அரைக்கணத்தே. தாக்கு பெரும் காட்டகத்தே ஏகுக நீ இருந்தால் தப்பாது உன் தலைபோகும் சத்தியம் ஈதறிவாய். ஏக்கமெலாம் தவிர்த்து விட்டேன் ஆக்கமெலாம் பெற்றேன் இன்பமுறுகின்றேன் நீ என்னை அடையாதே போக்கில் விரைந்தோடுக நீ. பொற்சபை சிற்சபை வாழ் பூரணர்க்கு இங்கு அன்பான பொருளன் என அறிந்தே. பயம் எனும் ஓர் கொடும் பாவிப் பயலே நீ இது கேள். பற்றற எந்தனை விடுத்து பனிக்கடல் வீழ்ந்தொழிப்பாய். தயவின் உரைத்தேன் இன்னும் இருத்தியனில் உனது தன் தலைக்கு தீம்பு வரும் தலைமட்டோ நினது. செயலுறும் உள் உடம்பழியும் சுற்றமெலாம் இறக்கும் தீர்ந்ததினி இல்லையென்றே திருவார்த்தை பிறக்கும். அயலிடை நேர்ந்தோடுக நீ என்னை அறியாயோ அம்பலத்து என் அப்பன் அருள் நம்பு பிள்ளை நானே. கோபமெனும் புலைப்பயலே காமவலைப்பயலே கொடுமோகக் கடைப்பயலே குறும்பு மதப்பயலே தாப உலோபப் பயலே மாச்சரியப் பயலே தயவுடன் இங்கு இசைக்கின்றேன் தாழ்ந்திருக்காதீர் காண். தீபமெலாம் கடந்து இருள் சேர் நிலஞ்சாரப் போவீர். சிறிது பொழுதிருந்தாலும் திண்ணம் இங்கே அழிவீர். சாபமுறா முன்னம் அறிந்தோடுமினோ என்னை தானறியீர். தனித்தலைவன் தலைப்பிள்ளை நானே. பசியெனும் ஓர் பெரும் பாவிப்பயலே துன்பெனும் ஓர் படுபாவிப் பயலே ஆபத்தெனும் பொய்ப்பயலே வசியவத்தை கடைப்பயலே தடைப்பயலே இடராம் வன்பயலே நீவிர் எலாம் என்புடை நில்லாதீர். நசியே உமக்கு உளம் உளதோ இக்கணத்தே நீவீர் நடந்து விரைந்தோடுமினோ நாடறியாவனத்தே. கசியுமனத்தனையறியீர் சிற்சபையில் விளங்கும் கடவுள் மகிழ்ந்தளித்த தனிக்கதிர் பிள்ளை நானே. மரணம் எனும் பெரும் திருட்டு மாபாவி பயலே வையகமும் வானகமும் மற்றகமும் கடந்தே பரணமுறு பேரிருட்டு பெருநிலமும் தாண்டி பசையரணி ஒழிந்திடுக இங்கிருந்தாயே நீலோ இரணமுற உனை முழுதும் மடித்திடுவேன் இதுதான் என்னுடையான் அருளானை என் குருமேலானை அறனுறும் என் தனை விடுத்தே ஓடுக நீ நான் தான் அருட்பெருஞ்சோதிப்பதியை அடைந்த பிள்ளை காணே. ஏன.